Friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில் கடல் கன்னி ஷோ போட்டிருக்காங்க. ஸோ அதோட reviews தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செம்ம கூட்டமாக இருந்ததுங்க. நியூ இயர் அன்னைக்கு போனோம். சரி பாப்பா வெளியே கூட்டிகிட்டு போகலாம், லீவுக்கு வெளியவே கூட்டிகிட்டு போகலாம், ஸோ வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். நியூ இயர் அன்னைக்கு செம்ம கூட்டமாக இருந்தது. பொதுவாகவே வந்து போட்டதுலேருந்தே செம்ம கூட்டமாக தான் இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பா வந்து என்ஜாய் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனோம். என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தாங்க இருந்தது. இது என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 100 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 80 ரூபா. பார்க்கிங் எல்லாமே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் ஆட்டோவில் போக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இதான் என்ட்ரன்ஸு. மீன் வாய்க்குள்ளே போய் இறங்குற மாதிரி இருந்தது. ஸோ என்ட்ரன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி இடம் இருந்தது. நிறைய பிக்சர்ஸ் வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. எல்லாரும் நின்று ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அதை பார்த்துட்டு அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே நிறைய மீன்கள் வச்சுருந்தாங்க அங்கே. அது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். தொட்டியில் வச்சுருக்க மாதிரி நிறைய மீன்கள் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து உள்ளே இருக்க லுக்கு வெளியே தெரியுது. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே எல்லாரும் மக்கள் வந்து ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அதில் வந்து பிள்ளைகளும் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. என்ன ஒரு ப்ளசன்ட் ஆஃப் மைண்ட் கிடச்சிது அந்த ஃபிஷ் எல்லாம் பார்த்து. நீங்களும் போய் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இங்கேயும் பாருங்கங்க, உள்ள செம்ம கூட்டம். இதுக்குள்ளே போனால் அந்த ரவுண்ட்குள்ளே போனால் வந்து கடலுக்குள்ளே போன மாதிரி இருக்குமா. ஸோ அதையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஓகேங்க, 100 ருபீஸ்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் கொஞ்சம் ஓகே ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. கடல் கன்னியை பார்க்குறக்காக தான் மெயினாக போயிருந்தோம். கடல் கன்னி எப்படா வருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஓட்ட வழியால் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்புறம் சரி ஓகே உள்ளே போனோம். சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டே வந்தோம். அப்படியே வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு அதே மாதிரி கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே வந்து நிறைய ஃபிஷ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே ரொம்ப அழகாகவே இருந்ததுங்க. மெயினாக சொல்ல போனால் இந்த குட்டி ஃபிஷ் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. பாருங்களேன், குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த குட்டி ஃபிஷ் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே பார்த்துட்டே இருந்ததுக்கு ஒரு 10 நிமிஷம் அங்கேயே நின்று பார்த்தேன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ ஃபிஷ்லாம் நடந்தது. எல்லாருமே கூட்டமாக இருந்தாங்க. என்னடா ஓடி போய் உள்ளுக்குள்ளே புகுந்து பார்த்தா நம்ம எதிர்பார்த்தா கடல் கன்னி வந்துட்டாங்கங்க. ரொம்ப செம்மையா டான்ஸ் ஆடுக, கிஷ் கொடுக்க, லவ் சிம்பிள் வைக்க, ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்கங்க. பிள்ளைகளுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடல் கன்னி வந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட இதை பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களோட ஜாபை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு மனுஷி எவ்வளோ நேரங்க பாவம் மீன்ல இருந்து அடிக்கடி மேலே மேலே போய் வெயிட் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ வந்தவங்களுக்கெல்லாம் பாய் சொல்றது, ஹார்டின் வைக்கிறது, கிஸ் கொடுக்கறது ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்தது.
பார்க்க நமக்கும் வந்து சந்தோஷமா இருந்தது. ஓகே, 100 ரூபா கொடுத்ததுக்கு இதுவாவது ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரேட் கொஞ்சம் ஜாஸ்தினே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லை, எல்லாமே ரேட்டு வந்து உள்ள ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தவங்க வந்தாங்க, ரெண்டாவது கடல் கன்னி வந்தாங்க. அவங்களுமே வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. உடம்பா இல்லை லப்பரான்னு தெரிலங்க, அந்த வலை வளைக்கிறாங்கங்க. நம்மளாலலாம் முடியவே முடியாதுங்க சத்தியமா. ரொம்பவே ஜாலியாக இருந்தது. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பிள்ளைகளுமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. பிள்ளைய சந்தோஷத்துக்காக தானங்க எல்லாமே. ஸோ பிள்ளைகளை எங்கேயுமே லீவுக்கு கூட்டிகிட்டு போகல. ஸோ அதனால் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை பார்க்கணும், மதுரையில் இல்லாதவங்களும் பார்த்துக்கோங்க, மதுரையிலேருந்து போக முடியாதவங்களும் இந்த ஷோவை வந்து நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். இவ்வளோதாங்க இதில் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வெளியே வந்தோடனே ஃபுட் கோர்ட் மாதிரி இருந்தது. பாப்பா ஐஸ் வாங்கி சாப்பிட்டா, நாங்களும் ஸ்நாக்ஸ் வாங்கி நானும் அம்மா எல்லோரும் சாப்பிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைகளுக்கான ராட்டினங்களும் நிறைய இருந்தது. இங்கே பாருங்கள், இதில் தான் பாப்பா ஆசைப்பட்டு போகணும் போகணும்னு சொல்லிட்டே இருந்தா. ஸோ போயாச்சு. அதுவுமே ரொம்ப ஜாலியாக போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பா வந்து ட்ரெயினில் போகணும்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிச்சா. ஸோ அவளையும் பாப்பாவும் அவளையும் சரி அனுப்பிட்டு அவங்களும் நிறைய விளையாண்டாங்க. குழந்தைகளுக்கான ராட்டினம், பெரியவங்களுக்காக ராட்டினம்னு சொல்லி நிறைய இருந்தது. நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஸோ எல்லாத்துலேயும் ஜாலியாக என்ஜாய் பண்ணனால வீடியோ எடுக்க முடியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எடுத்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டியாச்சு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது புதுசாக இருந்தது, இதுவுமே நல்லா இருந்துச்சு. கடிகாரம் தாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
மாதிரி ஓடிட்டே.
நாங்கள் ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணோம். டோட்டலாக ஒர்த்தான்னு கேட்டால் எல்லாமே காஸ்ட்லியாக இருந்தது. ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.